அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் ஓனாகி யானனதென்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவன். திருச்சிற்றம். அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு தனி நபருக்கானது அல்ல. தமிழர்கள் காத்த அறத்தை நிலைநாட்டுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டம். நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். இங்கே இருக்கக்கூடியவர்களில் எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது. தஞ்சை பெரிய கோயிலிலே ராஜராஜ சோழன் நினைத்திருந்தால் தன்னுடைய சிலையை கருவறையில் வைத்திருக்கலாம். தமிழர்களுடைய கோட்பாடு அது அல்ல. தனி மனிதனை வழங்கக்கூடாது என்பது தொல்காப்பியர் காலத்தில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் வள்ளலார் வரைக்கும் வாழ்ந்திருக்கிறார். ஆனால் அந்த உள்ளே சிலை சிவலிங்கத்தை வைத்தார்கள். அதை பற்றி விரிவாக இங்கு பேச முடியாது. அந்த சிவலிங்கத்தில் முன்பகுதியில் ஒரு பெண் உருவத்தை வரைந்து வைத்திருக்கிறார். ராஜராஜ சோழன் நிறுவிய அந்த சிவலிங்கத்தில் பெண் உருவம் இல்லை. இது போன்ற நிலை நாளை வள்ளலாருடைய பெருவெளிக்கு வராது என்பது என்ன நிச்சயம்? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கல்வி கற்றவர்கள் தான் தமிழர்களை வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். பட்டிமன்றம் பேசுகிறவர்கள், ஆன்மீகம் பேசுகிறவர்கள், ராமாயணம் மகாபாரதம் பேசுகிறார்கள். பீகார் உத்தரப்பிரதேசத்திலே திரு அருட்பா பேசுவானா? பத்து பாட்டு பேசுவானா? எட்டு தொகை பேசுவானா? கலித்தொகை பேசுவானா? ஆனால் ராமாயணம் மகாபாரதம் பேசி ஆன்மீகம் பக்தி என்ற பெயரில் நம்மை வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். நமது குழந்தைகளையும் வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் இன்றைக்கு நாம் இங்கு கூடியிருக்கிறோம். தயவு செய்து சொல்லுகிறேன். அதனாலதான் மாணிக்க வாசகர் சொன்னார், உற்றாரை வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை ஆண் வேண்டேன். ஏன் கற்றாரை ஆண் வேண்டேன் என்று சொன்னார்? திருவள்ளுவர் சொல்றார், கற்றதனால் ஆய பயன். நீ படித்த படிப்பு எதுக்கு கேட்கிறார் திருவள்ளுவர். திருவள்ளுவர் சொன்ன ஒளி வள்ளலார் சொன்னது ஒண்ணுதான். அந்த ஒளியானது சூரியன். ஐயா அறிவியல் அடிப்படையில் சில கருத்துக்களை சொன்னார். நான் இங்கு ஒன்று சொல்லுகிறேன்.
கற்றதனால் ஆய பயனின்கொள் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வாலறிவன் தூய அறிவை உடையவன் யார்? ஈசா யோகாவா இருக்கா டான்ஸ் நடத்துறானே அவனா? இல்ல பங்காரடிகளா? இப்படிப்பட்ட சாமியார்கள் வருவார்கள், மயங்கி விடாதீர்கள். அதை மாணிக்க வாசகரும் சொல்றார். அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்று இங்க பொய்த்தேவு பேசி புலம்புகின்ற பூதளத்தே பத்து ஏதும் இல்லாது என் பற்று அற நான் பற்றி நின்ற மெய்த்தேவு தேவர்க்கே சென்று உதாய் கோத்தும்பி. அந்த மாணிக்க வாசகருடைய கருத்தை இங்கே வள்ளலார் நிலைநாட்டி நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். மனுஷனை கடவுளா காட்டினதுனாலதான் 100 ரூபா கொடுத்தவனை இங்கே நிற்க வைக்கிறான், 200 ரூபா கொடுத்தவனை இங்கே நிற்க வைக்கிறான், 500 ரூபா கொடுத்தவனே இன்னும் ஒரு மாலை போடுறான். ஒரு ஆள் 10,000 ரூபா கொடுத்தாக்க ஏன் இங்கே வந்தீங்க, பெருமாளை வீட்டுக்கே கொண்டு வந்துட மாட்டேன். ஆன்மீகம் எப்படி இருக்கு தெரியுதா? உங்களால் தடுத்து நிறுத்த முடியுமா ஆட்சியாளர்களே? எங்களுடைய கடையேழு வள்ளல்கள் இடங்களை காணோம், அவர்கள் வாழ்ந்த இடங்களை காணவில்லை. கண்ணகியினுடைய இடத்தை உங்களால் மீட்க முடியவில்லை 60-70 ஆண்டு காலமாக. ராஜராஜ சோழனுக்கு சமாதி இருக்கிறது, அந்த சமாதியை நீங்கள் கட்டவில்லை. புரியுதா? கண்ணகியை தேடவில்லை. இதுவெல்லாம் தமிழர்களுடைய அடையாளங்கள். கண்ணகி ஒரு தமிழச்சி மட்டுமல்ல, அந்த தமிழச்சி உலகிற்கு கற்றுக் கொடுத்த பாடம், நான் கோழையும் அல்ல அடிமையும் அல்ல, அதனால்தான் நான் மன்னனையை எதிர்த்து பேசினேன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். அந்த தமிழர்களுடைய அறத்தை அழிப்பதற்காகவே இன்றைக்கு ஆன்மீகம் பக்தி என்ற தொழில்களில் இன்றைக்கு நம்மை விட்டிருக்கிறார்கள். அந்த சொன்னார் இல்லையா, அந்த கருத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன் இல்லையா? கற்றதனால் ஆய பயனின்கொள் வாலறிவன் நற்றால் தொழார் என்று. வாலறிவன் யார்? தூய அறிவை உடையவன் யார்? சூரியன் தான் தூய அறிவை உடையவன். ஏன் தூய அறிவை உடையவன்? இன்னைக்கு விஞ்ஞானிகள் சொல்றான், according to the solar system the sun is the controller of all the planets. எல்லா கோள்களையும் இயக்கக்கூடிய ஆற்றல் சூரியனுக்கு மட்டும். அதை வில்லியம் ஹாக்கிங் என்று சொல்லக்கூடிய விஞ்ஞானி சொல்லுகிறார், அந்த சூரியனுக்குள் பல கருந்துளைகள் இருக்கின்றன. அந்த கருந்துளைகளில் உள்ள 3 கருந்துளைகள் தான் அதிலிருந்து வரக்கூடிய ஒளி ஆற்றல் இந்த உலகையும் உயிரையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய அடையாளமாகத்தான் தமிழன் பாறைகளிலே சூலாயுதத்தை வைத்திருந்தான், எழுத்திலே வைத்திருந்தார். 3 புள்ளிகள், அக்கனா என்று பெயர். உலகில் வேறு எந்த மொழியிலும் அல்ல. அந்த அழியன் 3 அக்கனா என்ன அர்த்தம் தெரியுதா? அந்த 3 கருந்துளைகளிலே இன்றைக்கு ஒரு கருந்துளையை கண்டறிந்திருக்கிறார்கள். இன்னும் 2 கருந்துளைகள் இருக்கின்றன. அவற்றிலிருந்து வரக்கூடிய ஒளி, அந்த ஒளியைத்தான் வள்ளலார் நமக்கு காட்டியிருக்கிறார். அதனால கடவுளை தேடி அலையாது, வீட்டிற்குள் வை, விளக்கை பொறுத்து வழங்கு, இல்லாத ஏழைகளுக்கு கொடு. அதுக்குத்தான் எல்லாருக்கும் கொடுத்து உதவணும். ஈதல் இசைப்பட வாழ்த்தல், இப்படி இருந்தாலே போதும். ஆனால் இதையெல்லாம் மூடி மறைச்சிட்டு தர்ப்பணம்ங்கிறான், திதிங்கிறான், ஏன் தசராயணம்ங்கிறா, உத்தராயணம்ங்கிறா, நீ படிச்சிருக்கியான்னு கேட்கிறார் திருவள்ளுவர். நீ அவங்ககிட்ட உட்காந்துருக்கிய, தேடி போறியே, நீ படிச்சோடன்னு கேட்கிறார் திருவள்ளுவர். நாசுக்கா கேட்கிறார். கற்றதுனால ஆய பயன். அதனால் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நம்ம இளைஞர்களுக்கு நாம் விட்டு செல்லக்கூடாது என்ற காரணத்தினால் தான் வள்ளலார் அவர்கள் நமக்கு அந்த திரு அருட்பாவை படைத்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் தயவு செய்து சொல்கிறேன், படித்தவர்களே, கல்வி கற்றவர்களே, தமிழர் வழிக்கு வாருங்கள். ஐயா மணியரசன் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு அவர் கொடுத்த, நான் அவருக்கு தொண்டன், நான் அவருக்கு தொண்டனாக சேர்ந்து நான் இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறேன். வேறு எவரும் வர முடியாது. களப்பிரர்களுடைய ஆட்சி காலத்திலே ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தமிழை காப்பாற்றினார்கள் இல்லையா? களப்பிரர்கள் ஓடிப்போனார்கள், பல்லவர்கள் காணாமல் போனார்கள். திருநாவுக்கரசர் சொன்னார், யாமாக்கும் குடியல்லோம் நமனையும் அஞ்சோம் என்று பாடினார். அப்படிப்பட்ட திருநாவுக்கரசர் வழியிலே வந்தவர்கள் நாம். இன்றைக்கு நமக்கு தலைவராக கிடைத்திருக்கக்கூடியவர் ஐயா மணியரசன் அவர்கள். நான் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லுகிறேன், இன்று நீங்கள் இந்த இடத்தை ஆக்கிரமித்தால் நாங்கள் நிச்சயமாக சீமான் ஆட்சிக்கு வருவார். அன்றைக்கு தமிழ்நாடு மீட்கப்படும், நிச்சயமாக மீட்கப்படும். நான் ஐயாவுடைய அனுமதி பெற்றாமலே நான் சொல்லுகிறேன். அவர் ஒருத்தர் தான் இன்றைக்கு வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நிச்சயமாக வருவார், இந்த தமிழகத்தை காப்பாற்றுவார், தமிழ் இனத்தை காப்பாற்றுவார், தமிழ் மொழியை காப்பாற்றுவார் என்று கூறி இந்த வாய்ப்பை நல்கியவர்களுக்கு வணக்கம் கூறுகிறேன்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.